ஜம்முன்னு ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மை ஆடு. பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு இப்போதான் சேர்ந்துருக்கு சேர்ந்துருக்கு.
இப்பதான் பல்லு சேர்ந்துருக்கு. ஆனா ஆடு சூப்பர் ஆடு அப்படிதானே?
ஆ, நல்லா இருக்கு.
ஆடு விலை எப்படியே சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
இருபத்தி ஏழு,
இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க ஃபர்ஸ்ட். எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி ரெண்டு, ஆ பத்தொம்போது.
இருபத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டீங்க நீங்க? பத்தொன்பது ரூபா கேட்டியே. அப்படி குறைச்சு குறைச்சு இருபத்தி ரெண்டு தான் முடிச்சு, இருபத்தி ரெண்டுக்கு மேல முடிக்க முடியலன்னா எந்த ஊர் போகுதுங்கய்யா?
முடிக்க முடியும். இது கடலையூர்.
கட்டளையூர் போகுது. சரி, ஜம்முன்னு தரமான ஆடு வாங்கியிருக்கேன். இந்த ஆடோட சிறப்பு சொல்லுங்களேன், என்ன சிறப்பு இருக்கு?
சிறப்பு நல்ல இன்னும் ஒரு நாலு ஏற்றுக்கு வச்சுக்கிடலாம்.
சரி,
ஆடு இளம்பாட்டாடு, பெரிய ஆடு.
நல்லா பெரிய ஆடுண்ணே. குட்டி வளர்ப்பு ஜம்முன்னு வளர்த்துருக்கேனே.
ஆமாம், குட்டி டக்குன்னு உண்டாயிரும். ஆ, இது நல்லா இருந்தால் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும்
குட்டி போட்டு எத்தனை நாள் இருக்கும்? ஒன்றரை மாசம் இருக்கும். நல்லா ஜம்முன்னு வளர்த்துருக்கேனே.
வளர்த்து.
எத்தனை மாசம் நம்ம முதல்ல எடுக்க முடியுங்க?
இன்னொரு ஏழு எட்டு மாதம் இருந்தால் இது வந்துடும், குட்டி வந்துடும்.
முதல்ல எடுத்துடலாம் அப்படித்தானே? ஆடு வரத்தெல்லாம் எப்படி இருக்கு இந்த இந்த வாரம்?
ஆடு வந்து சம்பளம் அவ்வளோ ஒன்றும்.
சம்பளம் தான் இருக்குண்ணே. ஓ, இன்னைக்கு சந்தையில ஒரு டாப்பான ஆடு, டாப்பான ரெண்டு ரெண்டு குட்டி அப்படித்தானே?
ஆமா, நல்லா கொடியாடுண்ணே. ரெண்டு ஆமா, ரெண்டு பொம்பரி தானே.
ரெண்டு குட்டி ஆடு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா? ரெண்டு பொம்மரி தானே?
ஆமா, ஈண்டு இப்ப ஒரு ரெண்டரை மாதம் ஆகுது.
ஆடு எவ்வளவு நாள் இருக்குய்யா? ரெண்டரை மாசம் ஆகுது. ஒரு போல ஜம்முன்னு வளர்த்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ பல்லு ஆறு பல்லு.
ஜம்முன்னு ஆடு பல்லு எப்படி? பல்லு ஆறு பல்லு ஜம்முன்னு இருக்கு. என்ன விலை சொல்றீங்க ஐயா?
இருபத்தி ஆறு சொன்னேன்.
இருபத்தி ஆறு ரூபா சொல்றீங்க.
இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேள்வி.
இருபத்தி மூணு ரூபாய் கேள்வி. எவ்வளவு நான் ஃபைனலா விடுவீங்க?
இருபத்தி நாலுல கொடுத்துருவேன்.
இருபத்தி நாலுலாம் கொடுத்துருக்கேன். ஆனா தரமான ஆடுனே.
ஆ
ஆடு நல்லா குட்டி, நல்லா பால் சத்தான ஆடோ, பால் சத்தான ஆடு, நல்லா சூப்பரா ஆடு, ஜம்முன்னு வளர்க்கணும் குட்டி.
நல்ல பால்.
சரி, இருபத்தி நாலுல கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
சரிங்க, ஓகே ஓகே. இதுல ஒரு டாப்பான ஆடு அப்படிதானே? நல்ல பெரிய பெரிய ஆடு, சரியான ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே, சரியான ஆடுண்ணே, பெரிய ஆடுண்ணே.
ஆடு எப்படின்னா பல்ல அப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல்லு நல்லா இருக்குண்ணே, பல்லு நல்லா இருக்கு.
பல்ல நல்லா இருக்கு அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறேன் இதை?
கசாப்புக்குண்ணே, கசாப்பு தான்.
கசாப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. ஆடு மலட்டாடோ?
மல்ட்டாடுண்ணே, மல்ட்டாடு.
மலட்டாடு அப்படிதானே? பல்ல நல்லா இருக்கு அப்படிதானே?
பல்லு நல்லா இருக்கு.
என்ன விலை சொன்னாங்கண்ணா ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் அவங்க இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்கண்ணே.
இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
ஆமா, இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவுன்னு முடிச்சிருக்கீங்க?
இருபத்தி நாலு ரூபாண்ணே.
இருபத்தி நாலு ரூபா முடிச்சாச்சுண்ணே.
ஆ, முடிச்சாச்சுண்ணே.
நல்ல பெரு எவ்வளவு எவ்வளவு கறி உள்ளம்ண்ணே?
கறி முப்பத்தஞ்சு கிலோ வரும்ண்ணே.
முப்பத்தஞ்சு. டேஸ்ட் இருக்குமாண்ணே கறி?
டேஸ்ட் நல்லா இருக்கும்ண்ணே, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்குண்ணே. கிட்டா கறி தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லைண்ணே, மலட்டாடு தானே, பால் இருந்தா அந்த இருக்காது.
ஆ, மலட்டாடு கறி நல்லா. ஆ, மலட்டாடு நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆடு மலாடு தானே, சம்முன்னு இருக்கும்ண்ணே.
ஜம்முன்னு இருக்கும். உயிரோட எவ்வளோண்ணா இருக்கும்? ஒரு கணிப்பு சொல்லுங்க.
உயிரோட என்ன நாற்பத்தஞ்சு கிலோ வரும்ண்ணே.
நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சு கிலோ வரும்.
எந்த ஊர் போகுதுண்ணே?
குரலையும் வெட்டினே.
பொருளையம்பட்டி போகுதுண்ணே.
ஆமா, விளாத்திரம் பக்கம்.
விளாத்திக்குளம் பக்கம். சரி, எப்போதுமே நீங்க எப்படி?
எப்பவுமே இப்படி ஆடு கிடையாது. வீட்டுல வளர்ப்போம் கிடாயி, இதோட கிடாய் வளர்க்கல.
ஆ ஆ சரி.
பாப்பா பெரிய பொண்ணு ஆயிடுச்சு, அதுக்காண்டி தேவைக்கு வாங்கியாச்சுண்ணே.
ஓ, ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஃபங்க்ஷன் ஆமா.
ஃபங்க்ஷனுக்காண்டி ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஐயா, சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, நல்ல பெரிய கிட்டா அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஜம்முன்னு வாங்கிருக்கீங்க. பல்லு எப்படி? பல்லு எப்படி?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. என்ன விலைன்னு வாங்கிருக்கீங்க? என்ன விலைன்னு வாங்கிருக்கீங்க?
இருபத்தஞ்சாயிரம் சொன்னது, முப்பதாயிரம்.
எவ்வளவு சொன்னாவ? முப்பதாயிரம் சொன்னாவ, இருபத்தி அஞ்சுன்னு வாங்கிருக்கீங்க.
இருபத்தஞ்சு.
என்ன தேவைக்காண்டி வாங்கிருக்கீங்க?
கறி சாப்பிட்ற
கறிக்கு ஃபங்க்ஷனுக்கா? ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஃபங்க்ஷனுக்கு.
எந்த ஊர் போகுது?
பொமலேந்தர் பொமலேந்தர்,
ஆ, பவனேந்தர் போகுது. எந்த மாவட்டம்?
ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதம் மாவட்டம் போகுது. ஜம்முன்னு ரெண்டு ஆடு, நல்ல புளியம்பூர் கலர் அப்படித்தானே?
ரெண்டு ஆடு. புளியம்பூர் புளியம்பூர் கொடியாடு.
சூப்பர் ஆடு. ஆடு பல்லு எப்படி?
பல் ரெண்டு ரெண்டு பல்லு, ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ, ரெண்டு ரெண்டு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
இப்போ
நாலு மாதம் ஜனம் இருக்கும்.
ஆறு மாசம் தானே இருக்கும். என்ன விலைன்னு கொடுத்துருக்கீங்க?
ஆறு மாதம் இல்லை, நாலு மாதம் ஜனம் இருக்கும்.
நாலு மாசம் தானே இருக்கும். என்ன விலைன்னு கொடுத்துருக்கீங்க?
முப்பத்தோரு ரூபா.
முப்பத்தொரு ரெண்டு சேர்த்து.
ஆமாம்,
ஜம்முன்னு அருமையான ஆடுண்ணே. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
அது இன்னும் அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் நீங்க தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நாற்பது ரூபா சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னீங்க? நான் போற சொன்னீங்க. குறைச்சி வாங்கி குறைச்சி வாங்கிட்டு போறோம். எந்த ஊர் போகுது?
அது வடக்கு போகுது.
வடக்க போகுதுண்ணே. ஐயா சந்தையில ஒரு டாப்பான கிட்டா ஜம்முன்னு கொண்டு வந்துருக்கீங்க ஆட்டுக்கு.
ஆமா ஆமா.
என்ன பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு நான் நான் ஆறு பல்லு.
ஆறு பல்லு. காய் அடிக்குதா?
ஆமா, காய அடிக்காது.
காய் அடிக்காதா? காய் அடிக்காத. ஆட்டுக்கு ஜம்முன்னு இருக்கு அப்படிதானே? நல்ல கால்கணம் எல்லாம் நல்ல தோரணையா இருக்க.
ஆமா, ஜம்முன்னு இருக்கு. ஆமா,
விலையில எப்படியா சொல்லுதீங்க? விலை எவ்வளவு சொல்லுதீங்க?
எல்லாம் இருபத்தெட்டு ரூபா சொன்னோம். இருபத்தஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருவோம். தான் அது கம்மியாக தான் கேட்காங்க.
ஆ எவ்வளவு கேட்காங்கய்யா?
இருபது ரூபாய் கேட்காங்க.
இருபது ரூபாய்க்கு எவ்வளவுனா விடுவீங்க நீங்க?
நாங்க இருபத்தி ரூபா கொடுத்துடலாம் பார்க்கோம்.
இருபத்தி அஞ்சுனா கொடுப்பீங்க அப்படிதானே?
ஆ ஆமா.
சரி சரி. நீங்க சம்சாரியா வியாபாரிங்களையா?
ஆ சம்சாரி சம்சாரி தான்.
நீங்க சம்சாரி, நீங்க சம்சாரி தான். உங்க கிட்ட தான் இது, உங்க ஆட்டோல கிட்டா தானே?
ஆமா ஆமா ஆமா.
ஜம்மு நல்ல தோரணையான கிட்டா, நல்ல புளியம்பூர் அப்படிதானே ஐயா?
ஆ ஆமா.
புளியம்பூர் கிட்டா சூப்பர் கிட்டா. சந்தையில டாப் டாப் கிட்டாவா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. மொத்தம் எத்தனை கிட்டா வாங்கிருக்கீங்க பிரதர்?
கிடா பத்து கிடா வாங்கியிருக்கோம்.
பத்து கிடா போல வாங்கிருக்கீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
நம்ம வியாபாரத்துக்கு தான்.
வியாபாரத்தை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
ஒரு ஒரு கிடா என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது எல்லாம் ஒரு ஒரு விலையில இருக்கு. இருபத்தஞ்சு, இருபத்தேழு.
இருபத்தஞ்சு இருபத்தேழு இந்த மாதிரி இருக்கு. எந்த ஒரு வியாபாரி பிரதர் நீங்க?
நாங்க தெக்காத்தூர்.
தெக்காத்தூர் வியாபாரி. உங்க கடை தான் ஃபுல்லா சேக் பாய் கொள்ளுது அப்படிதானே?
ஆமா, சேக் பாய், ஆ- ஆத்தூர் சேக் பாய். ஆ ஆமா
ஜம்முன்னு இருக்கு எல்லாமே நல்லா வளப்புல இருக்கலாம். காய் அடிச்சுக்கிட்டா தானே?
ஆமா, எல்லாம் காயடிச்ச கிடா தான்.
எல்லாம் காய் அடிச்சுக்கிட்டா தான்.
இன்னும் சந்தையில அஞ்சு பத்து மாதிரி கிடக்கு.
பத்து மாதிரி கிடக்கு.
ஆமா ஆமா
இருபத்தஞ்சாயிரம் கிரணம் கொடுத்துடலாம் அப்படிதானே? சரிங்க பிரதர். செம கிட்டா, நல்ல தோரணம், நல்ல வளப்பு அப்படிதானே?
ஆமா ஆமா, எல்லாம் கை வளர்ப்பு, கை வளர்ப்பு குட்டியில.
எல்லாம் பண்ணையில கிடந்ததோ? கை வளப்பு குட்டி தான் எல்லாமே. சரி, ஓகே பிரதர், ஓகே. ஆளை காணல.
என்ன ரெண்டு வாரமான ஒரு நாலு வரல, ஒரு ஆளு வரல, கடாய் வாங்கிட்டு போனல.
ஆமா,
அதுல ஒத்த கடாய் திடீர்னு ரெண்டு ரெண்டு வாரமா காணாம போயிருச்சு.
எந்த அளவு போச்சு?
ஒரு ஆட்டுக்காரன் கூட போயிருச்சு.
சரி,
உன் கடாய் வந்து ஒரு மேத்த கடாய் வந்து சொல்லணும்லண்ணே, படுவா சொல்லவே இல்லைண்ணே.
ஆ சொல்லே இல்ல, வச்சுக்கிட்டாரோ?
இல்ல வச்சுக்கிடல, ஆட்டு கூட தான் மேய்ஞ்சிருச்சு.
ஆ
பிறகு போய் தேடி தேடி ரெண்டு வாரமா தேடினேன்.
ஆ
சந்தைக்கு வந்துருக்கேன், சந்தைக்கும் தேடி வந்தேன்.
ஆ சரி சரி.
குட்டியை காணும் தேடிக்கிட்டே இருந்தேன். கடைசியில பார்த்தா ஒரு அண்ணாச்சி வச்சிருந்தாரு.
ஆ சரி.
உன் கடாயக்கும் அடையாளம் சொல்லுனாரு.
ம் ஆ ஆ ஆ ஆ பாத்தீங்களா?
எப்ப அடையாளம் சொல்ல தெரியாது, இப்பதான் புதுசா வாங்கியிருக்கேன். என்ன கடாய பார்த்தா தான் சொல்ல முடியும்னே. என்ன பார்த்துட்டேன்.
கடைசியில ஆ
அந்த கடாயை உடனே நீ கொண்டு வந்துட்டேன்.
கொண்டு வந்துட்டீங்களோ?
நீ கொண்டு வந்து ஆடு ஆடு ஓடணும் எப்படி ஆடை பார்த்து ஆடை பார்த்து ஓடுது.
ஏன்? ஓ, ஆடை பார்த்து ஓடுது. சரி. ஆ ஆ சரி.
அதனால பேசாம அந்த கடாயை கொடுத்துட்டு அந்த கடாய் பதிலுக்கு பதிலுக்கு இப்போ ஒரு மூணு ஆடு வாங்கியிருக்கேன்.
ம் மூணு ஆடு வாங்கி, ஒரு கடை கொடுத்து மூணு ஆடு வாங்கியாச்சு.
ஐயோ வாங்கின வர கடாய் நட்டத்துக்கு தான் கையில இருந்து ரூபா போட்டிருக்கேன் சாமி.
கையில இருந்து ரூபா போட்டிருக்கோ. இப்ப கையில இருக்க குட்டி என்ன விலைக்கு வாங்கிருக்கிய?
ஆமா ஆமா. ஏன் ஏன் கையில இருந்தா இப்ப இப்ப எழுபது இப்ப இப்ப முப்பது ரூபாய்க்கு போட்டிருக்கேன் சாமி.
கையில இருக்க குட்டி எவ்வளவு வாங்கிருக்கிய? ம் முப்பது ரூபா போட்டிருக்கீங்க, வாங்கிருக்கீங்க.
இந்த ஒரு குட்டியாடா பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாயா?
ஆ ப- பதினோராயிரத்தி ஐநூறு.
இன்னும் பதினோரு பதினோராயிரத்தி பதினோராயிரம் தான்.
ஆ கமிஷன் கொடுத்துருக்கிய.
ஐநூறு ரூபா கமிஷன் கொடுத்துருக்கேன். ஆமா, பேட்டாவுக்கு நூறு ரூபா நான் தான் போடணும்.
நீங்க தான் போடணும்னா.
ஆமா,
கையில இருக்க மாதிரி என்ன மாதிரி கிடா மாதிரியா பொம்மரியா?
இது இது இப்போ பொட்டக்குடி, கடா குட்டியா?
கிடா குட்டினா கிடா குட்டி லாபம் தானே?
கடா குட்டியா கடா குட்டியா. என்ன லாபம் தாயா?
லாபம் தானே?
இன்னொன்று தெரியுமா ஐயா, ஊர்ல சின்ன கால்ராசன் இருக்காரு.
ஆ ம்
அவர் என் வளர்ச்சியை கண்டு ரொம்ப பொறாமப்படுறாரு.
வராமப்படுதாரு. யார் பேர் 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 சொல்லுங்க.
பேர் சின்ன கால்ராசியா.
மூணு ஆடு வாங்கிருக்கீங்க இப்போ?
ஆமாய்யா.
மூணு ஆடுனா கன்னி வாங்கிருக்கீங்க உங்களுக்கு?
ஆ ஆமா ஆமா, ஒரு ஒரு ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கேன்.
கன்னி ஆடு வாங்கிருக்கீங்களோ?
ரெண்டுமே கடா குட்டி தான் ஐயா.
ரெண்டு கிடா குட்டி தான். கன்னி வாங்கிருக்கியா, கொடியாடு வாங்கிருக்கியா?
ஆமாய்யா. இல்லையா? ஆமாய்யா ஆமாய்யா.
கன்னியாடு இதுல இருந்து வரீங்கண்ணே. ஆனா நல்லா.
அண்ணே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்துல கண்டராமணிக்கம்ண்ணே.
ஆ சரி, ஓகே. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் அஞ்சு உருப்படி வாங்கியிருக்கேனே.
அஞ்சு உருப்படி வாங்கிருக்கீங்க. நாலு குட்டி, நாலு கிட்டா மாதிரியா பொம்மரியாண்ணே?
ஆமாண்ணே. நாலு பொம்மரிண்ணே, ஒரு கிடாண்ணே,
நாலு பொம்மரி, ஒரு கிட்டா. கிட்டா ஆடு பல்லு எப்படிண்ணே? கிட்டா ரெண்டே பல்லு.
ரெண்டு பல்லுண்ணே.
புளியம்போர் எல்லாமே புளியம்போர் வாங்க காரணம் என்னண்ணே?
புளியம்பூல வந்துட்டு நமக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குண்ணே, அதனால அதனால அதனாலண்ணே.
ஆஹ் இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படித்தானே? சரி, கிட்டா வந்து மாப்பிள்ளை கிட்டா தான் வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாண்ணே.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டில் வந்து ஒரு இருபது ஆடு கிடக்குண்ணே.
இருபது ஆடு. ஃபுல்லாவே புளியம்போர் தான் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஃபுல்லா புளியம்போர். அந்த கலர் தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிதானே?
ஃபுல்லாக. ஆ ஆமாண்ணே.
இந்த ராசி இருக்கா அப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
ராசி அதனால வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆ
சரி, ஓகே. இந்த நாலு குட்டி என்ன விலைன்னு வாங்கிருக்கீங்கண்ணே?
அண்ணா இது வந்துட்டு ஜோடி பதினஞ்சுண்ணே.
ஜோடி பதினஞ்சு, ஏழு ஐநூறு கயிறு உழுது அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆ ஆமாண்ணே.
விலை பரவாயில்லையா எப்படிண்ணே?
சந்தை விலை அதிகம்ண்ணே, அதிகம் தானே.
கொஞ்சம் சந்தை விலை அதிகம் தான், அதிகம் தான்.
ம்.
சரி, கிட்டா என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
கிடா வந்து இருபத்தி ரெண்டுண்ணே.
இருபத்தி ரெண்டு. என்ன விலை சொன்ன அவனே?
இருபத்தி ஆறு சொன்னாங்கண்ணே.
இருபத்தாறு சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. ஆனா பால் எல்லாம் நல்லா இருக்கு, காலுக்கணா எல்லாமே நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆ ஆமாண்ணே. வயசு ஒன்றரை வயசு தானே ஆகுது.
ஆஹ் எத்தனை கிட்டா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இந்த கிட்டாவை?
இந்த கடை இன்னும் நாலு வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே.
நாலு வருஷம் வச்சுக்கலாம். சரி, கொடியாடு அங்க இருந்து இங்க வந்து வாங்க காரணம் என்னண்ணே?
நாலு வருஷம் வச்சுக்கலாம். அங்கே பூரா வந்துட்டு ஆடு சின்ன சின்ன ஆடு கட்ட கட்டையா இருக்கும்ண்ணே.
கட்ட கட்டையா இருக்கும். ஓகேண்ணே, பெருஆடா இருக்கும்.
இங்கே வந்து ஆடு பெரு ஆடுகளா இருக்கும்ண்ணே.
சரி, நான் எத்தனை வருஷ காலமா நீங்க கொடியாடு வளர்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
நாங்கள் வந்துட்டு ஒரு நாலு வருஷ காலமாக வளர்க்குறோம்.
நாலு வருஷம் வளர்க்கீங்க.
ஆமாண்ணே.
லாபங்கள் இருக்கா எப்படிண்ணே?
லாபங்கள் இருக்குண்ணே.
லாபங்கள் இருக்குண்ணே, நல்ல லாபம் இருக்கு இருக்கு.
ம் இருக்குண்ணே.
தடுப்பூசி கிருமி மருந்து எல்லாம் போடல எப்படிண்ணே?
ஆமாண்ணே, கண்டிப்பாக போடுவோம்ண்ணே.
கண்டி கண்டிப்பா போடுனே.
கண்டிப்பாக
தடுப்பூசி எத்தனை மாசம் இருக்க போடுவீங்க?
ஆறு மாசத்துக்கு ஆறு மாதத்துக்கு இருக்காண்ணே.
ஆறு மாசம் இருக்க. சரி, ஓகே. கிருமி மருந்து எத்தனை மாசம் இருக்க கொடுப்பிய?
மூணு மாதத்துக்கு இருக்காண்ணே.
மூணு மாசம் இருக்க கொடுப்பிய. சரி, ஓகே. எப்படிண்ணே?
பல்லு ஆறு.
ஆறு பல்லு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
கிடாமரி பொம்மரி.
ஒரு ஒரு கிட்டாமரி பொம்மரி.
ஆ
என்ன விலை சொன்னாலும் என்னன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபது ரூபா சொன்னாங்க, பத்தொன்பது நூறு.
இருபது ரூபா சொன்னாங்க, பத்தொன்பது நூறுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆ
இந்த ஆடு வரத்துல எப்படி இருக்கு? விலைகள் எப்படி இருக்கியா?
விலை நல்ல விலை தான்,
நல்ல விலை தான். நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை இருக்கு அப்படிதானே?
நல்ல விலை.
சரி, ஓகே. எல்லாரும் கொடியாடு வாங்க, நீங்க கருப்பாடு வாங்குற காரணம் என்னங்கய்யா?
இப்போ விலைக்கு தக்கன வாங்கியிருக்கோம்.
நாங்க லோத்தலம் பக்கத்துல இருந்து மாத்தாண்டப்பட்டி கிராமத்துல இருந்து வந்திருக்கிறோம்.
விலைக்கு தக்கன இந்த ஆடு ஜம்முன்னு எத்தனை உருப்படி மொத்தம் வாங்கிருக்கீங்க?
நாலு உருப்படி வாங்கியிருக்குது.
நாலு உருப்படி எல்லாமே ரெட்டை குறுக்கு ஆடு தான் வாங்கிருக்கேன் ஃபுல்லானே.
ஆமா,
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இந்த ஆடு எத்தனை பல்லு ஆடுங்க? அந்த ஆடு ஆ பல் சேர்ந்த ஆடு.
இந்த ஆடு வந்து பல் சேர்ந்த ஆடுதான், செடை கிடையாது.
எத்தனை மாசம் செனையா இருக்குங்கய்யா? செனை கிடையாது. அது எல்லாம் ஓ ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு அறுப்புக்கு வாங்கிட்டு போறோம். ஆமா,
இது நல்லா இருக்குமா? எல்லாமே பொம்மரி இதை வாங்கிருக்கீங்க, என்ன காரணத்துக்கான?
இது வந்து எங்களுக்கு கறி எக்க வாங்க வேண்டியதெல்லாம் கிடாயினா அதிகமா காசு போகும்.
ஓ, அதிகமா காசு போகும், அதனால இந்த மலட்டாடு மாதிரி வாங்கிருக்கீங்க, ஃபுல்லா வாங்கிருக்கீங்க.
மலட்டாடு மாதிரி வாங்கியிருக்குது. ஆமா, மொத்தம் வந்து எழுபதாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
ஆவரேஜா மொத்தம் எவ்வளவு வாங்கிருக்கீங்க? எழுபதாயிரத்து வாங்கி. கிடா வாங்கினா எவ்வளவு எவ்வளவு ஆகும்?
தொண்ணூறாயிரம் வரும்.
தொண்ணூறாயிரம். இருபதாயிரம் கம்மியா வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி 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 சரி, ஓகே. ஜம்முன்னு ஒரு சூப்பர் கிட்டா. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய்ச்சதுண்ணே
காய் அடிச்ச கிட்டா. பல்லு எத்தனை பல்லு பிரதர் இருக்கும்?
நாலு பிள்ளை
நாலு பல்லு கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
கோயிலுக்கு இருக்குல்ல.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறாங்க. என்ன எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
இருபத்தி ஏழு சொன்னாங்க.
இருபத்தி ஏழு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. இப்படி இப்படி ஒரு பெரிய கடை தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களா?
ஆமாண்ணே.
எத்தனை கடை பாத்திருப்பீங்க?
அது ஒரு ஏழு எட்டு கடை பார்த்தோம்.
இந்த கடை பிடிக்க காரணம் பிரதர்?
நல்லா இருக்குண்ணே, நல்ல தோரணை கலரு.
நல்ல தோரண கலரு. கோயில கொண்டு கேட்டா நம்ம பேர் சொல்லலாம் அப்படிதானே?
ஆமா.
அதனால அதை வாங்கிட்டு போறீங்க.
ஒரு குட்டி ஆடு அப்படிதானே? என்ன ஆறு பல்லு குறாலு.
ஒரு குட்டி ஆடியா, ஆறு பல்லு குறாலியா.
மரி என்ன மறிங்கயா?
ஆமா, விலை வந்து நாங்கள் பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். செலவு வேற இருக்கு. இங்க பதினோரு ரூபாய்க்கு தான் கேட்க சம்பல்லையா இந்த இந்த வாரம்.
எவ்வளோனா கொடுப்பீங்கய்யா? எவ்வளோனா கொடுப்பீங்க?
நாங்கள் பன்னெண்டுன்னு செலவு வந்துட்டாலும் செலவு இருந்தாலும் பன்னெண்டு கொடுத்துருவோம்யா.
செலவோட இருந்தாலும் பன்னெண்டு ரூபா கொடுத்துட வேண்டியது அப்படிதானே?
ஆமையா,
ஆனா ஆடு ஒரு பத்து வருஷம் காலம் காலம் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லாம வச்சுக்கலாம்,
ஆறு பல்லு குறால் எத்தனை வருஷம் வேணாலும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கிடலாம்.
நமக்கு இப்ப விதைப்போக்கு அந்த இதுக்காக வந்து விற்க வந்தோம்.
ஓ, விற்க வந்தீங்க. நீங்க சம்சாரி தான், வியாபாரி கிடையாது.
ஆ, சம்சாரியா, வியாபாரி கிடையாது.
ஆனா அருமையான ஆடு நீங்க, நல்ல வார்ச்சலமான ஆடு, நல்லா சூப்பர் ஆடு, எல்லாம் ஆடு.
இளம் அடியா.
அடுத்த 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 இதுல ரெண்டு குட்டி போடுனீங்க.
இப்பயே ரெண்டு குட்டியில ஒண்ணு கடை குட்டி வீட்டுல நிக்கியா?
உங்களுக்கு கொடுத்துட்டீங்களோ?
இல்ல, வீட்டுல இருக்குது.
வீட்டுல வச்சிருக்கீங்க.
ஆமா, ஒண்ணுதான்.
ஆ சரி சரிங்க சரி. ரெண்டான ஒரு மாதிரி வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு.
ஆமா, ஆ விழல.
கொடி என்ன உழல புழுக்குன்னா? கொடியே உழல. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
இது ஒரு பதினஞ்சு நாள், இருபது இருபது நாள் இருக்கும்.
இருபது நாள் குட்டியா இருக்கும். பொம்மரியா கிட்டாமரியா?
பொம்மரி.
பொம்மரி. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரத்துக்கு வாங்கிட்டு போறேன்.
ரெண்டாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க. இது ஜம்முன்னு வீட்டை விட்டு வளர்த்துருவிய. எத்தனை மாசம் நம்ம பால் கொடுக்க வேண்டியது இருக்குய்யா?
இது இன்னும் ஒரு ரெண்டு மாதம் பால் கொடுக்கணும்.
ரெண்டு மாசம் கொடுக்கணும்னா கொடுத்தாதான் வளருமோ?
ஆமா, கொடுத்தாதான் பெரிய லாபம் இருக்கும்.
ரெண்டு மாசம் கொடுத்தா நமக்கு லாபம் இருக்குமா இருக்காதா? லாபம் இருக்கும்னா வீட்டுல மா விலைக்கு வாங்கி கொடுப்பீங்களா இல்ல மாட்டு பழம்?
வீட்டுல மாடு இருக்கு, மாடு.
மாடு மாடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, விலைக்கு வாங்கி கொடுத்தா கெட்டாது அப்படிதானே?
கட்டாது கட்டாது.
கெட்டாது. எப்போது இப்படிதான் வாங்கி வளர்ப்பீங்களோ?
ஆமா, எப்பவும் வாங்கி பத்து குட்டி கிட்ட வாங்கி.
எப்போது இப்படி வாங்கி வளர்ப்பீங்க? சரி, ஓகே ஓகே. இது கழிச்சல் வந்து சிரமம் இருக்குன்னு சொல்றாங்க, அதெல்லாம் எப்படிங்க?
இது கழிச்சல்லாம் வராது.
அதெல்லாம் வராது. நம்ம கரெக்டா பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத்திரை.
மாத்திரை வாங்கி கரெக்டா ஊத்தி ரெண்டு இது அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகே ஓகே. எத்தனை மாசம் குட்டினால இருக்கும்?
இது வந்து மூ மூணு மாத்த குட்டி இருக்கும்.
என்னண்ணே மூணு மாசம் குட்டி.
மூணு மாத்த குட்டி.
என்ன விலைன்னு சொல்லுங்க?
ஏன்னா
என்ன விலை சொல்றீங்க?
சோடி ஆறு ரூபா சொல்லுவோம்.
ஜோடியா ஒரு குட்டி மூவாயிரம் கிராம் குடுக்கி சொல்லுதிய. எவ்வளோ ஃபைனலா விடுவிய?
ஆமாம், ஃபைனலாக அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
ஆ அஞ்சு ரூபா கொடுத்துருவிய. சரி, ஓகே. ஆனா கிட்டா எல்லாம் பல்லு எப்படிங்கய்யா?
ஆமா, பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ரெண்டு பல்லு நாலு பல்லு. ஒரு கிட்டா என்ன விலை சொல்லுதிய?
ஆமா, இருபத்தோரு ரூபா சொல்றோம்.
இருபத்தோரு ரூபா சொல்லி. எவ்வளோ ஃபைனலா விடுவிய?
பதினேழு ரூபான்னு விடுவோம்.
பதினேழு ரூபா விட்டுருவிய. கேலி எவ்வளவு இருக்கு?
ஆமா, கேள்வி வேணும் பதினஞ்சு பதினாலு தான் விக்கி.
பதினாலுல தான் இருக்கு. அதுக்கு மேல ஏறி கேட்க மாட்டேங்காங்களே. சரி, பதினேழுல விட்டுற வேண்டியதான்.
மீட்டர் வேண்டிய.
நல்ல தரமான கிட்டாக்கள்.
ஆ.
எட்டாயிரம் பொட்டு, ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆறு பல்லு கிட்டா ஜம்முன்னு வச்சிருக்காங்க. சந்தையில ஒரு பெருவர்க்கமான ஆடு அப்படிதானே? நல்ல வளப்புல ஒரு பெருவர்க்கமான ஆடு.
ஆமா, கொடி
ஆடு பல்லு எப்படிண்ணே?
கொடி பல்லு நல்லா இருக்கு, கொடியாடு.
கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு. பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமா,
ஆடு வந்து செனருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி என்ன? அது கறி ஆட்டு தானே?
செனை இல்ல, கறியாடுதான். ஆமா, இருபத்தி ஒன்பது ரூபா சொன்னேன், இருபத்தி மூணு ரூபாய் கேள்வி.
சரி, விலையில எப்படி சொல்லுவீங்கண்ணே? இருபத்தி ஒன்பது ரூபா சொல்லுவீங்க. இருபத்தி மூணு ரூபாய் கேலி. உயிரிடை எவ்வளவு இருக்குது?
ஐம்பது கிலோ வரும். உயிரடை விடுங்க, அறுத்து போட்டோம்னா ஐம்பது கிலோ வரும்.
ஆ கறி ஐம்பது கிலோ வரும். ஆனா இதை வாங்கிக்க ஆள் இல்லை அப்படிதானே?
ஐம்பது கிலோ வரும். ஆமா, கொடியாடு,
ஆனா ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே? ஆடு செனையாம மலட்டாடு ஆகி போச்சு அப்படிதானே?
மலட்டாடு.
மலட்டாடு ஆயிட்டு. ஆனா ஆடு வளர்ப்புன்னா கட்டுமையான வளர்ப்பு.
ஆ, ஆமா, நல்லா வள பண்ணையில இருந்தது.
வீட்டுல கிடந்ததா பண்ணையில கிடந்ததா? பண்ணையில கிடந்தது தானே?
ஆமா.
ஜம்முன்னு இருக்கா. எவ்வளவு ஃபைனலா விடுன்னு சொன்னீங்க? இதுல இருந்து வரீங்கண்ணே.
பீக்கிலேட்ல இருந்து வரோம்.
ஜம்முன்னு எத்தனை உருப்படி மொத்தம் வாங்கிட்டீங்கண்ணே?
ஆறு உருப்படி
ஆறு உருப்படி. எல்லாம் கிட்டாமரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரி
எல்லாமே கிட்டாமரி தான். காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? ஒரு குட்டி
அவங்க ஒரு குட்டி ஏழு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
இப்போ ஆறு ஐநூறு பிடிச்சது.
ஆறு ஐநூறு முடிச்சிருக்கீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீண்ணே?
இது இன்னும் ஆறு மாசம் வளர்ப்போம்.
ஆறு மாசம் வளர்ப்பிய. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டில் பத்து குட்டி கிடக்கு.
பத்து குட்டி கிடக்கு. எப்போதுமே வீட்டுல ஒரு இருபது குட்டி எப்பவும் வச்சிருப்பியா அப்படிதானே?
இப்பயும் பத்து குட்டி வச்சுக்கிட்டே இருப்போம்.
வச்சிருப்பியா. ஆறு மாசம் கழிச்சு ஒரு குட்டி என்ன விலைக்குன்னு போகும் அந்த குட்டி?
பதினெட்டு ரூபாய்க்கு போகும்.
பதினெட்டு ரூபா. டபுளா தான் போனேன்.
ஜாமுன் ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல ஏறிடும் விலை சக்குன்னு.
ஆமாம், ஆயிரம் ரூபா.
மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, வளர்க்குறதுக்கு வளர்க்குறதுக்குண்ணே.
என்ன வழக்கு என்ன தேவைக்கான வழக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
நம்ம நம்ம இதுல பத்து குட்டி இதே ஒரே தரமா கிடக்குண்ணே.
ஒரே தரமா இருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டு போறீங்க.
அதனால வாங்கி ரெண்டும் ஒவ்வொன்று பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? சரி, எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பத்து பத்து ரூபா பிடிச்சிருக்கு.
எவ்வளவு?
பத்து பத்து ரூபா.
பத்து பத்து ரூபா முடிச்சு அடிச்சு குறைச்சு பேசினேன். நல்லா வாழ்த்துறமா நல்லா இருக்கிறேன், நல்லா ஜம்முன்னு வளரும்.
ஆமாண்ணே, நல்லா நெத்து போக்கான குட்டி.
சரி, காய் அடிப்பீங்களா காய் அடிக்க மாட்டீங்களா?
இது காய் அடிச்ச குட்டி தானே.
ரெண்டுமே காய் அடிச்சது சுத்தமா இருக்கு.
சுத்தமா இருக்கு, ரெண்டு சுத்தமா இருக்கு.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
நாங்க ஒரு ஒரு ஆறு மாசம் வளர்ப்போண்ணே.
ஆறு மாசம் கழிச்சு கொடுத்துரு கொடுத்துருவீங்க.
கேட்டு வந்தாங்கன்னா கொடுத்துருவோம்.
ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் பிரதர்?
இது ஒவ்வொன்றும் பதினாறு ரூபாய்க்கு மேல போகும்.
பதினாறு ரூபாய்க்கு மேலதான் போகும்.
பதினாறு ரூபாய்க்கு.
அதுக்கு மேலதான் போகும் ஜம்முன்னு, அப்படிதானே? சரி, ஓகே பிரதர், ஓகே பிரதர். ஒரு பாலுக்கண்ணு கிட்ட அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஜம்முன்னு வாங்கிட்டு போறேன். காய் அடிச்சா காய் அடிக்காதானே?
காய் அடிச்சது, காய் அடிக்காது.
காய் காய் அடிக்காது. என்ன தேவை?
காக்கடை காக்கடை.
என்ன ஆட்டுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. உள்ள வீட்டுல கன்னியார் தான் வச்சிருக்கீங்களா?
ஆமா, திருக்குளம்.
எந்த ஊர் போகுதுண்ணே? என்னண்ணே?
திருக்குளம்.
திருக்குளம் போகுது. என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா அவங்க பத்து சொன்னாங்களே, நான் ஒன்பது சொல்றதுக்கு வாங்கி.
சரி, ஒன்பது சில்லறன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
பெரிய கடை வாங்கலாம், ஏன் சின்ன கடை வாங்கிட்டு போறீங்க? இந்த ஆடு உடனே வரட்டுமா?
அது அதான் வளர்ந்து வளர்ந்து ஏற்கனவே
வளர்ந்து வளர்ந்து வரட்டும். பெரிய கடை வாங்கலாமே, ஏன் இந்த கடை வாங்குறீங்கன்னு காரணம்?
காரணம் சின்ன கடையிலேருந்து வளர்த்தா நல்லா இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கு, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ ஆ.
சரி, ஓகே. அண்ணா கடை பல்லு எத்தனை தெரியாதா?
ஏய் வேண்டாம்.
என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போயிடுறாங்க? அண்ணா இருபது ரூபா கரையும் வாங்கிட்டு போறீங்க.
இருபது ரூபாண்ணே.
என்ன தேவைக்கான வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆட்டுக்காண்டியா?
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?